அவிநாசிபாளையத்தில் பிரதமர் வருகைக்கு எதிராக போராட்டம் நடைபெற்று வருகிறது. இது பற்றிய தகவல்களை செய்தியாளர் குணசேகரனிடம் கேட்கலாம். குணசேகரன், அவிநாசிபாளையத்தில் பிரதமரின் வருகைக்கு எதிராக யார் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க? என்ன மாதிரியான முழக்கங்களை அவங்க முன்வைக்கிறாங்க?
நிச்சயமாக பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு நாள் பயணமாக இன்று தமிழகம் வருகிறார். காலையில் பல்லடத்தில் மதியம் பல்லடத்தில் நடைபெறக்கூடிய பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றதற்கு பிறகாக நாளை மதுரை செல்கிறார். பிரதமரினுடைய வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் தற்பொழுது திருப்பூர் மாவட்டம் அவிநாசிபாளையம் அருகே இருக்கக்கூடிய அழகுமலை பிரிவு என்ற இடத்தில்தான் விவசாயிகள், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் தற்பொழுது கருப்பு கொடி ஏந்தியும் கருப்பு பலூன்களை காட்டியும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலின் போது மோடியும் பாஜகவும் விவசாயிகளுக்கு பல்வேறு வாக்குறுதிகளை அளித்திருந்தார்கள். ஆனால் அந்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவில்லை என்பதுதான் இவர்களுடைய அந்த பிரதான இந்த எதிர்ப்புக்கு காரணமாக இருக்கின்றது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு எம் எஸ் சாமிநாதன் கமிட்டி பரிந்துரையின்படி விளைபொருட்களுக்கு அதிகமாக சாகுபடி செலவுடன் ஐம்பது சதவீதம் கூடுதலாக சேர்த்து குறைந்தபட்ச விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்பது விவசாயிகளோட ஒரு கோரிக்கையாக இருந்து வந்தது. இந்த கோரிக்கையை ஆட்சிக்கு வந்தால் நிறைவேற்றுவதாக மோடி வாக்குறுதி அளித்திருந்தால், ஆனால் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அறிவித்த இந்த வாக்குறுதியை இதுவரை நிறைவேற்றவில்லை என்பது இவர்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. அதே போன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு விவசாயிகளுடைய வருமானத்தை இரண்டு மடங்காக உயர்த்துவோம் என்றும் மோடி வாக்குறுதி அளித்திருந்தார். ஆனால் அதன்படி எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் என்பது ஒன்றிய அரசினுடைய நடவடிக்கைகளால் உயர்த்தப்படவில்லை என்பதும் இவர்களுடைய ஒரு எதிர்ப்புக்கு காரணமாக இருக்கிறது. அதே போன்று கடந்த பத்து ஆண்டு காலமாக பதினான்கு லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கான பெரு நிறுவனங்களுடைய கடன்களை இந்த அரசு தள்ளுபடி செய்திருக்கின்றது. ஆனால் விவசாயிகளுக்கான எந்த ஒரு இதையும் தள்ளுபடி செய்யவில்லை என்பதும் இவர்களுடைய போராட்டத்திற்கு காரணமாக இருக்கின்றது. இதை வலியுறுத்தித்தான் தற்பொழுது இவர்கள் தற்பொழுது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதே போன்று பாமாயிலுக்கான இறக்குமதி வரியை குறைத்திருப்பதன் காரணமாக அதானி நிறுவனம் ஒரு பெரும் லாபத்தை சந்தித்திருக்கின்றது. இதனால் தேங்காய் எண்ணெய் விலை வீழ்ச்சி அடைந்து இந்தியாவை இருக்கக்கூடிய ஒரு கோடிக்கும் அதிகமான விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுதான் இவர்களுடைய இந்த போராட்டத்திற்கு எதிர்ப்புக்கு காரணமாக இருக்கின்றது. இன்னைக்கு என்னென்ன கோரிக்கைகளை முன்வைத்து இந்த கருப்பு கொடி போராட்டத்தை முன்னெடுத்திருக்கீங்க?
ஐயா, ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரதமர் மோடி அவர்கள் முதன் முதல்ல பிரதமர் தேர்தலில் போட்டியிட்ட போது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய அனைத்து உற்பத்தி பொருட்களுக்கும் உற்பத்தி செலவோடு ஐம்பது சதவீதம் சேர்த்து விலை நிர்ணயம் செய்வேன், கொள்முதல் செய்வேன், விவசாயிகளுடைய தற்கொலைக்கு முடிவு கட்டுவேன்னு சொன்னார். ஆனா செய்யல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மீண்டும் பிரதமர் வேட்பாளர் போட்டியிடுறார். மீண்டும் நான் ஆட்சிக்கு வந்தால் விவசாயிகள் வருமானத்தை ரெண்டு மடங்கு உயர்த்துவேன்னு சொன்னாரு. பத்து வருஷம் ஆச்சு, சொன்ன ரெண்டதையும் செய்யல. ஆனா என்ன செஞ்சிருக்காரு தெரியுமா? பதினாலு லட்சம் கோடி கார்பரேட் கம்பெனிகளுக்கு தள்ளுபடி, விவசாயிகளுக்கு ஒத்த பைசா இல்ல.
தன்னுடைய நண்பர் அதானி பல லட்சம் கோடி சம்பாதிப்பதற்காக பாமாயிலுக்கு தானே இறக்குமதி வரியை குறைத்து ஒரு கோடியே பத்து லட்சம் தென்னை விவசாய வாழ்வாதாரத்துக்கு மண்ணள்ளி போட்டாரு. தமிழ்நாட்டுடைய வாழ்வாதாரம் காவிரி, காவிரிக்கு இடையில மேகதாட்டுல அணை கட்டுவதற்கு இன்னைக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார். ஆக இந்த விவசாய விரோத நடவடிக்கைகளை கண்டித்து நாங்கள் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் நடத்தி கொண்டிருக்கிறோம். எத்தனை முறை அவர் தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் கருப்பு கொடி காட்டுவோம், ஊர்வலம் நடக்கும், பேரணி நடக்குவோம். அவரை வீழ்த்தாமல் நாங்கள் ஓய மாட்டோம் என்பதை இந்த நேரத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆனா மோடி ஒவ்வொரு இடத்துலையும் பேசும்பொழுதும் விவசாயிகளுக்கான அனைத்து ச- சலுகைகளும் பண்றோம் அப்படின்னு சொல்லி அவர் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லிட்டு இருக்காரு.
பத்து வருஷமா சொல்லிட்டே இருக்கிறாரு, எதையுமே அமல்படுத்துறது இல்ல, வெறும் வார்த்தை தான். மோடி மோசடியாக இல்லை, அவர் மோசடி மன்னராக இருக்கிறார். விவசாயிகளையும் பொதுமக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். கார்பரேட் கம்பெனிக்காக மட்டுமே ஆட்சி செய்கிறார். இதுதான் உண்மை. எனவே அவர் ஆட்சி துடை தெரியப்பட வேண்டும் என்பதும் எங்களுடைய இலக்கு.
ஆ, கடந்த பத்து ஆண்டுகளாக மோடியினுடைய இந்த ஒன்றிய அரசினுடைய பாஜகவினுடைய ஆட்சியின் காரணமாக விவசாயிகளுடைய நலன் எதுவும் ஆ, பாதுகாக்கப்படவில்லை. கார்ப்பரேட் நிறுவனங்களினுடைய நலன் மட்டுமே பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்பது இவர்களுடைய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கின்றது. கடந்த தேர்தல்களில் அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளை எதையும் நிறைவேற்றாமல் மோடி பிரச்சாரத்திற்கு தமிழகம் வந்தால் ஒவ்வொரு முறையும் நாங்கள் கருப்பு கொடி காட்டி போராட்டம் நடத்துவோம் என்பதுதான் இந்த தமிழக விவசாயிகள் அ, பாதுகாப்பு சங்கத்தினுடைய அ, ஒரு அறிவிப்பாக இருக்கின்றது. இதனை வலியுறுத்தித்தான் அ, பல்லடம் வரக்கூடிய மோடிக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவினாசிபாளையம் அருகே இருக்கக்கூடிய அந்த அழகுமலை என்ற இடத்தில் கருப்பு அ, பலூன்களையும் கருப்பு கொடிகளையும் ஏந்தி கருப்பு உடை அணிந்து அ, விவசாயிகள் பேரணியாக வந்து இந்த அ, தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். மோடி வரக்கூடிய அந்த பல்லடத்தை நோக்கி ஊர்வலமாக புறப்பட்டிருக்கக்கூடிய அ, விவசாயிகளை தற்பொழுது போலீசார் இந்த பகுதியில் அ, மறித்து அவர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசாரை தற்பொழுது கைது செய்திருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.